ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பார்சல் பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு சிஸ்டர் தான் நமக்கு வந்து ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து 2 ஆர்டர் வாங்கி நல்லா முடித்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூணாவதாக ஒரு ஆர்டர் வந்து நான் கொடுத்துருந்தேன். அதையும் அவங்க நல்லா சூப்பராக அழகாக பின்னி பேக் பண்ணி நம்மளுக்கு கொரியர் அனுப்பியிருக்காங்க. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்சலை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன கூடைகள் எந்தெந்த சைஸில் வந்து அவங்க பின்னி நமக்கு அனுப்பியிருக்காங்க அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான கூடைகள்லாம் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து என்கிட்ட வந்து கூடைகள் பின்னி கொடுக்குறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு வீடியோ மூலிமா தான் நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கேட்குறாங்க. பின்னுறவங்களாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம வீடியோ மூலிமா தான் நம்மக்கிட்ட வந்து தொடர்பில் வந்து நம்மக்கிட்ட வந்து கூடைகளை வந்து வாங்கி அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து இந்த சிஸ்டருக்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு ரோல் கூடை கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் 1.5 ரோல் கூடை கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 2 ரோல் கூடை வந்து பின்னி நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கூடைகளை வந்து பின்ன சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இதை பார்த்திங்கன்னா இப்போ பின்னி நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த கூடைகள் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த கூடைகள்லாம் வந்து எப்படி இருக்குது நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். கூடைகளை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கலர் கலராக வந்து நம்மளுக்கு பின்னி அனுப்பியிருக்காங்க. கூடைகள்லாம் வந்து நல்லா அழுத்தமாக தான் இருக்குது. கலர் காம்பினேஷன்லாம் நல்லா தான் போட்டிருக்காங்க. என்னென்னா ஊருக்கு ஊர் பார்த்தீங்கன்னா ஒயர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க இப்போ வர கூடைகள்லாம் சரியாக இல்லை அப்படின்னு நம்மகிட்ட வாங்குறவங்க கொஞ்சம் குறை சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரே ஆளாக பின்னுறதில்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம ஆர்டர் கொடுக்குறோம். அதாவது நல்லா பின்ன தெரிஞ்சவங்க, இனிமேல் தான் கற்றுக்கிட்டு பின்னி நமக்கு கொடுக்குறவங்க, அந்த மாதிரின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரியான ஆர்டர் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாருக்கும். அதனால் ஒரே மாதிரியான கூடைகள் வந்து நமக்கு வர்றதில்ல, எல்லாம் கலந்து தான் வருது. ஒரு சில கூடைகளை வந்து நல்லாயிருக்கும், ஒரு சில கூடைகளை கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நம்ம எதையுமே யாரையும் குறை சொல்கிறதில்ல, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறோம். வாங்கி அவங்கள்ட்ட நம்ம வந்து பர்சனலாக வந்து வாட்ஸ்அப் பண்ணும்போது இப்போ இது இது குறை இருந்துச்சுன்னா இதை சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அது மூலிமா அவங்க வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒன் ரோல் கூட வந்து போட சொன்னேன். அதனால் இந்த ஒன் ரோல் கூட வந்து 2 கூடை வந்து போட்டு அனுப்பியிருக்காங்க. பாருங்கள், கலர் காம்பினேஷன் நல்லா தான் போட்டிருக்காங்க. க்ரீனும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இந்த ஒரு ரோல் கூட போட்டிருக்காங்க. இது அளவுலாம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 போட்டிருக்காங்க. அடி நீளம் பார்த்திங்கன்னா 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 போட்டிருக்காங்க. 18 போட்டிருக்காங்க. இது வந்து ஒன் ரோல் கூட தான். சிம்பிளாக நம்ம வந்து ஒரு காய்கறி காய்கறின்ற மாதிரி நம்ம ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னாக்கா கையில் வந்து இந்த கூடையை வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த கூடைலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கூடை உங்களுக்கு வேணும்னாக்கா இந்த மாதிரி எத்தனை கூடை வேணாலும் பின்னி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். கூடைகளெல்லாம் வந்து நீங்கள் மொத்தமாக ஆர்டர் கொடுக்கும்போது நான் வந்து நம்ம நல்லா தரமாக வந்து நம்ம பின்னி எல்லாத்தையும் செக் பண்ணி தான் நம்ம அனுப்புவோம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து டைரெக்டாக பின்னுறவங்க மூலிமா உங்களுக்கு வந்து அனுப்ப சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது வந்து நம்ம வாங்கி நம்ம ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு கூடை நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அனுப்புவோம். இல்லைன்னா உங்களோட அமௌண்ட்டை உங்களுக்கு ரிட்டன் நான் பண்ணிவிடுவேன். நீங்கள் எனக்கு ஒரு அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டு கொடுப்பீங்களா, அந்த அமௌண்ட்டை கூட உங்களுக்கு திருப்பி நான் கொடுத்துருவேன். என் தரப்பில் வந்து ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பணம் உங்களுக்கு கைக்கு வந்துடும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சொருவுறதுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் சொருகியிருக்காங்க. இது மட்டும் வெளியில் தெரியக்கூடாது, அந்த மாதிரி சொருவணும் அழகாக. ஒரு சில பேர்லாம் கூட பின்னி அனுப்புனாங்கன்னா பிசுறே இருக்காது. எங்கே சொருகுறாங்க எங்கே முடிக்கிறாங்கன்றதை நம்ம கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் ஒரு சில பேர் பண்ணுற கூடைகள் வந்து அப்படியே தெரியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெரியுது. இதை வந்து வாங்கும்போது கஸ்டமர் என்ன செய்வாங்க, இதெல்லாம் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. இது ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி வேணான்ருவாங்க அந்த கூடை. இல்லை ரேட்டு ரொம்ப குறைச்சிருவாங்க. இது வந்து நம்ம கூடை எந்த அளவுக்கு நல்லாயிருக்கோ அப்போ தான் ரேட்டு வந்து நான் வாங்கி விற்கிற எனக்கு வந்து ஒரு ரேட்டு வச்சு சேல்ஸ் பண்ண முடியும், ஒரு லாபத்தையும் நான் பார்க்க முடியும். கைப்பிடிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக போடணும் இவங்க. இந்த கூடைக்கு ஏற்ற கைப்பிடி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஒயரு ரெண்டு ஒயர் வந்து இது உள்ளே வச்சிருக்கலாம். வச்சா தான் நல்லா வெயிட்டாக நம்ம இதுக்கு தகுந்த வெயிட் வச்சு தூக்கும்போது கைப்பிடி வந்து பிஞ்சிக்காமல் இருக்கணும். அந்த மாதிரி வந்து கைப்பிடிலாம் போடணும். ஒரு கூடைக்கு அடி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கைப்பிடியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து சில பேர் வந்து புரியல, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இனிமேல் வந்து கூடை பின்னுறவங்க, நமக்கு பின்னி கொடுக்குறவங்க இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இது மூலமாக உங்கள்கிட்ட இருக்க சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் சரி பண்ணிக்கோங்க. பண்ணி நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டரை வந்து நமக்கு வந்து முடிச்சு கொடுங்க. பாருங்கள், இப்போ இது வந்து கலர் காம்பினேஷன் இது நல்லா தான் இருக்குது. ரெட்டும் எல்லோவும் கலந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரெண்டு ரோல் கூட தான். அளவு பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 10 11 போட்டிருக்காங்க. அகலம் வந்து 11 போட்டிருக்காங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 24 போட்டிருக்காங்க. நீளம் வந்து 24 போட்டிருக்காங்க. ஹைட்டு பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 போட்டிருக்காங்க. ஒன்று வந்து மடக்கி சொருகியிருக்காங்க. கைப்பிடிலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இது ரெண்டு ரோல் கூட. இது வந்து நம்ம தாராளமாக வந்து ஸ்டார்டிங்கில் நான் ரெண்டு ரோல் கூடலாம் பின்னுனா 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா 300 ரூபாய் சொல்லி 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக வாம்பாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வர்ற கூடலாம் பார்த்திங்கன்னா நம்ம 200 ரூபாய்க்கு வாங்குறோன்னா அதே 200 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. இல்லைன்னா 150 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நம்ம வந்து லாபம் வச்சு சேல்ஸ் பண்ணவே முடியல. அதுதான் இப்போ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க பின்னுற அந்த ஒயர் சரியில்லையா? ஒரு சில ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த கூடைக்கு ஏற்ற கைப்பிடி இது கிடையாது. இது பாருங்கள், வள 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 வளன்னு போட்டிருக்காங்க.
இது நல்லா ஸ்ட்ராங்காக இன்னும் 2 ஒயர் வந்து போடணும். அதாவது ஊருக்கு ஊர் ஒயர் டிஃப்ரெண்ட் தான். இப்போ இந்த ஒயர் வந்து ஒரு மாதிரி இருக்குது. இப்போ எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து பின்னுறாங்கன்னா அவங்க ஒயர் நல்லா மொத்தமாக இருக்குது. கொஞ்சம் 2 ரோல் கூட தான் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா பெருசாக தெரியுது. அதுவே மதுரையிலேருந்து வருது பார்த்திங்கன்னா அது ஒயர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளவளன்னு இருக்காது, அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இதுமாதிரி மெலிசாக தான் இருக்கும் ஒயரு. ஆனால் நான் வந்து எங்கள் ஊரில் வாங்கி போடுற ஒயர் பார்த்திங்கன்னா இப்போ நான் பின்ன கூடைகளாக வீடியோ போட்டிருப்பேன். பார்த்திங்கன்னா அந்த ஒயர் அப்படியே பல பல பலன்னு அப்படியே கலராகவும் இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அந்த ஒயர் பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கும். 2 ரோல் கூடலாம் நல்லா பெருசாக இருக்கும். இதே அளவில் தான் நான் போடுவேன், ஆனால் பெருசாக இருக்கும் அந்த கூடை. அதில் நம்ம ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்து விற்கலாம். இது நம்ம வந்து நம்மளுக்கு புரியுது. ஆனால் வாங்குற நம்மக்கிட்ட வாங்குறவங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க, ஒரே ரேட்டு தான் வச்சு பேசுகிறாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்கிறது புரிய மாட்டேங்குது. இப்போ இந்த கூடையெல்லாம் நான் வந்து 250 ரூபா சொன்னால் வாங்குறது கஷ்டம். 200 ரூபாய்க்கு தெரியா, 150 ரூபாய்க்கு தெரியா தான் கேட்பாங்க. அப்போ இதையே நம்ம 150 ரூபாய்க்கு கொடுத்தா அப்போ லஞ்சு கூட இந்த கூடை இருக்குன்னா இந்த கூடையை நான் என்ன ரேட்டு கொடுக்குறது? என்கிட்ட 80 ரூபாய்க்கு தெரியான்னு கேட்பாங்க. நான் வாங்குறதே வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு வாங்குறேன். 100 ரூபாய்க்கு வாங்கி நான் எப்படி வந்து 80 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதுதான் சில பேருக்கு புரியாது. இப்போ இதை எப்படி பார்த்தாலும் இதை நான் 150 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணும். நம்ம ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டவுன் ஏரியாலாம் கிடையாது, கொஞ்சம் கிராமம் மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து யாரும் வந்து அந்தளவுக்கு வாங்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம், 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அந்த ஐடியான்றதுனால நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அந்த கூடைகள்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு நமக்கு வந்து கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு எத்தனை ரோலில் வேணும், 2 ரோல் வேணுமா, 3 ரோல் வேணுமா, 1 ரோல் வேணுமா, 1.5 ரோல் வேணுமான்னு சொல்லி நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாக்கா நம்மளுக்கு வந்து தாராளமாக வந்து மெசேஜ் பண்ணி நம்மக்கிட்ட வந்து நீங்கள் தொடர்ந்து வாங்கிக்கலாம். கூடெல்லாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவும் வந்து பாருங்கள், 1 ரோல் கூட தான் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒட்டன்சத்திரம் அந்த ஊர்லேருந்து தான் நம்மளுக்கு சிஸ்டர் பின்னி அனுப்பியிருக்காங்க.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த கூடைகளை பின்னி அனுப்பின அந்த சிஸ்டர் அவங்களுக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.